பிரபு வணக்கம், சாப்பிட்டியா? ஹாய் அக்கா. சசிகுமார். ம், சாப்பிட்டீங்களா சசிகுமார்? நான் சாப்பிட்டேன்ப்பா. சுரேஷ் ஹாய் அக்கா. ஷார்ட்ஸா? Okay okay. ஏன் நான் ஒரு நாள் லைவ் வரலன்னா என்ன பண்ணுறேன்னு போய் யோசிக்கிறீங்களா? ஓ okay done, thank you. நான் சாப்பிட்டேன், நீங்கள்? நான் சாப்பிட்டேன்ப்பா. எல்லாரும் லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
What would you think of all this? About what Zero is doing?
யார் இதை ஹாட்டின்னு தெரில. எனக்கு ரொம்ப லேட்டு ஆச்சு கால் லைவாக போயிட்டுருக்கு. Okay okay. சாப்பிட்டியா சுரேஷ்?
Can you hold still? Quit meowing. Warning, I guess. What is all this?
அதே நானே லேட்டு தான். நான் லைவே இப்போ தான் வந்தேன். நீ இப்போ தான் அட்டன் பண்ணுற தெரியுமா? நான் லைவே வரலையே, இப்போ தான் வந்தேன். ஏய் கார்த்திகேயன், ஹலோ, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு ஃபேஸ் காட்டல, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. ஏன் எதுக்குன்னு என்னை கேள்வி கேட்காதீங்க தயவு செஞ்சு. ஆனால் என்னால் லைவ் வராமல் இருக்க முடியல, அதனால தான் வந்தேன். ம், ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா? Hi madam. நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள்? ஆமாம் அக்கா, சாப்பிட்டேன். எப்போ? ஏன் ஷார்ட்ஸா? ம், நான் சாப்பிட்டேன் கார்த்திகேயன்.
எனக்கு இதான் புரியல. ஞாபகம் இல்லாம எப்படிங்க இருக்கா? நான் உங்கள மறக்கவே இல்ல. இப்போ ஒரு கால் வந்து பேர் இல்லாம இப்போ ஒரு ஒரு ரிஜிஸ்டர் இல்லாம வரும் இல்லையா? அந்த மாரி தானே உங்க நீங்கள் போடுற ஐடியும்.
Ever since Togo again, the Black World by storm.
அது ஞாபகம் நல்லாவே இருக்கு. ம். Okay. Thank you.
We've become a friend to the weak, just as your mentor would. Terrorized to involve civilians, they were very wanted.
சாப்பிட்டீங்களா கார்த்திகேயன்? என்ன சாப்பாடு வீட்ல?
And the tears. If the law were not punished them,
Bye bye bye.
in the blink of an eye, we've become heroes.
Chicken ரைஸுங்க.
We've even gotten our hands on some nightmares again. Of course, I won't share that in public.
சப்பாத்தியா? Okay okay.
You mustn't ever say anything against Britannia. We're legends. Have you forgotten that? Because our leader Zero had killed Prince Achilles.
நானும் வந்து லைவ் போட வேணாம் தான் நினச்சேன். சரி நமக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுவாங்களேன்ட்டு போட்டேன்.
I suspect that he would vanish. And without him, the fairy story would be finished.
எனக்கு புரியலங்க. என்ன கேட்குறீங்க? ஒய்? ஒய்ன்னு எனக்கு என்ன காரணம் சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் நான் போட வேணாம்னு நினச்சேன்.
Are you all right,
ஆஹா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு காட்டுறேன், ஓகேவா? நாளைக்கு காட்டுறேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கேன், உடம்பு சரியில்லை, வேறு ஒன்றும் இல்லை. அது இந்த பேட் கமெண்ட்டு அதிகமாக வருது பாருங்க, அதான். இது பாருங்க, இந்த மாதிரிலாம் வருதுல்ல, அதான் கொடுமையாக இருக்குது.
Madam President, I just dropped by to give you something. Where would you like me to show it to? Perhaps
நீங்கள் தான் சொல்லிட்டு நான் தான் பார்த்துட்ருக்கேங்க.
I heard you had friends at home. I was sure the little boy found on an item missing school, not to mention all your visits to the
இந்த மாதிரியெல்லாம் தான் வந்து வெறுப்பேற்றுது, வேற ஒன்றும் இல்லை.
No fighting one's blood, is there? You're the one who's enjoying Dad not being around here, aren't you? Oh dear, what have I done?
பிரபு இருக்கியா இல்லையா பிரபு?
Forgive me, milady. Forgive me. Can't you two things be quiet? Besides starting a plot against me. Quite the complicated compliment you have, isn't it? So what was it you wanted to give me? Grandmother asked whether I You mean the principal?
okay. Hi அக்கா. ஓகே.
Translate some sounds though.
I thought I better give them to you off of school grounds.
Hi வணக்கம்.
So a secret's out then, isn't it? That I'm actually an 11 and Britannia a half-breed. That was my stepmother down there. My real mother was never part of the maid.
ஆமாங்க. ஏய் கார்த்திகேயன் என்னாச்சு?
And your
ஏங்க எல்லாரும் என்னங்க போறீங்க? நான் வந்ததே உங்களுக்காக தான்.
My mother's such a fool. In the end, she wound up a servant. She doesn't have any real skills, no matter who's working for her, or she whose life it's like. She didn't have to choose to stay in this house, you know? She's just part of this old lover's junkie.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் நல்லா தான் இருக்கேன்.
You really hate your mother, don't you?
ம்.
I just want her to be safe. Well, this is getting a little heavy. Imagine wife and the daughter and one other woman all living together. Well, it could be worse. At least we have a nice roof, right? I mean, it's not unbearable. Most of the time, anyway. That's good. Still, some things in life we can bear on our own, but when you add them up, they eventually break you.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
Oh, don't worry. I won't lie. I'm always
நான் அதனால தான் இப்போ லைவே வந்தேன். சரி ஃபேஸ் காட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் எல்லாம் வெயிட் பண்ணுவீங்களே, என்ன ஏதுன்னு சொல்லிடலான்ட்டு. ஜிகே வேற கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு, என்ன ஆச்சு பவானின்ட்டு. அதனால தான் சரி ஓகே டோட்டலாக வந்து சொல்லிடலான்னு பார்த்தேன்.
Can't believe you teared up. It's not embarrassing. It's called honesty.
ம். எனக்காக ஒரு நண்பர் கூட்டம் இருக்கு இல்லையா? அவங்க ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? நான் எப்படி விட முடியும் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம்.
If they wanted to catch criminals, they could have joined the police force, you know.
Okay okay done.
Might they, I wonder? They probably don't think we can target
Hi அக்கா. சொல்லு பெருமாள், உனக்காக தான் மொட்டை அடிக்க போகிறேன் போ.
The police may not be that effective right now, but they could work change
ஏய் பேன் பிடிச்சி போச்சுப்பா. ஐயோ என் பேன் வேற கடிக்குது என் தலையில்.
If they had done everything in their power to change things, that might hold water.
ம்.
But as long as they don't, then all of it's just self-righteous posturing. Self-righteous? And what constitutes evil in their eyes? What standards are they using? It's nothing but self-satisfying gratification.
Well, is this you two?
ஏங்க உங்களுக்கு தமிழில் டைப் பண்ணால் ஒன்றும் நான் நல்லா படிப்பேன்.
Thanks.
எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
See you around, Shirley.
See you later.
Bhavani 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 சொல்லுங்கண்ணா சொல்லுங்க. நான் லைவே வர வேணாம்னு நினச்சேண்ணா. எனக்கு உண்மையாக உடம்பு சரியில்லை. சரி நான் சரி. ம். Hi hi.
So I was thinking if you had some time, you and I.
Back to base. Now that was an interesting choice of words.
பிரபு இருக்கியா பிரபு?
Things he wants.
Hi.
It's a second job basically
நீ இருக்கேன்னா நான் தைரியமாக பேசுவேன், அதான் கேட்குறேன்.
This came from way cheap in Japan.
Yeah, right.
ம்.
Doesn't long for the days before the occupation, right?
This stuff was specifically means can't very well ignore it.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
As soon as the four eyes are stopped, we move.
Supplies keep rolling in. I hear lots of people are ready to join us. Black Knights sure are going to need their help.
Hi.
Well, we are the heroic Knights for Justice. I'll call you when the owl gets here.
ஐயோ, அப்படிலாம் இல்லை. ஏன் சிரிக்கிறீங்க கார்த்திகேயன்? என்ன ஆச்சுப்பா? பாய் அக்காவா? ஐயோ, கொடுமடாக்கா, கடவுளே.
No, Eleven, you wouldn't stand a chance at all.
So you think I should just ignore it?
Go on, take a good look at
நான் சாப்பிட்டேன்க்கா, நீங்கள்?
If we intervene and help him win, he wouldn't be able to sell a thing to him. It was his choice to become Britannia's slave. It's just the price you pay for working on the settlement.
Well, even so.
Yeah, people over there not feeling sorry for this 11, are you? You feel the same way we do, don't you guys? Not quite.
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்க்கா.
But you're tired of
okay, நீங்கள் சாப்பிடுங்க, ஓகேவா?
aren't you? Yeah, this is boring. You guys want to hit the arcade?
ம்.
They got bored pretty quick, huh?
Hey, you alright?
Yeah, I'm an Italian student. What can I get for you?
ம்.
How about a nice California hot dog mix?
Phone வேறு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குப்பா, சுவிட்ச் ஆஃப் ஆகிடுது, அதனால தான் பார்த்தேன்.
I have ice cream if you like.
Okay, thank you so much.
Area 11 started wiping out the Neo Triangle Wars and made a colony of the Empire State.
Thank you. இவ்வளோ நேரம் ஃபோனை ஆன் பண்ணிட்டு இப்போ
11 full citizenship over the It's easy to become an operative Britannia.
அண்ணன் இருக்காரே, பேசுங்க.
Just a question of time. Though, I certainly understand how long it takes.
Hi.
Whatever you mean, what's his
பெரிய பொண்ணு hi sir.
You know, you've got a lot of brains, but you don't seem to be doing much with them.
Hi hi hi.
Saying how intelligent you are, like I'm barely a fourth line or something.
That's why I didn't do it. But 11 himself I could be a better blind as long as he allows us to
<laughs> Thank you.
You must think you're pretty cool, huh? Just playing the snake and judging the world from the sidelines.
Thank you, thank you so much.
I don't expect anything more from you. You know, I really thought you were a better man than this.
ஏங்க படிச்சேங்க, நான் எங்கங்க படிக்கல? ஐயோ, அதுக்குள்ளே கோச்சிக்கிட்டீங்களே. என்ன படிக்கிறேன்னு எனக்கு தெரியல, இருங்க ஒரு நிமிஷம். ம். மேலே படிக்கவே இல்லைன்னு போட்டிருக்கீங்க, அதுக்கு மேலே என்ன போட்டிருக்கீங்க? இப்படி பார்த்தா போயிட்டே இருக்கும்.
என்னையா கூப்பிட்டீங்கன்னு கேட்டீங்க அதானே? உங்களை தான் கூப்பிட்டேன்னு சொல்கிறேன். ஓகேவா? நான் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள்? ஃபோன் எப்போ வேணாலும் ஆஃப் ஆகலாம். தயவு செஞ்சு சீக்கிரம் சொல்லுங்கள். அதுக்குள்ளே குட்டி லைவ் போட்டு போகலான்னு தான் வந்தேன். ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. தேங்க்யூக்கா. நன்றி நன்றி. நான் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள்?
He's the same voice.
ம், okay okay.
How many dreams does this guy have of swimming away?
Hi.
The Black Knights have arrived!
Okay.
Nightmares really are amazing. Each one is an army unto itself.
Hi, வணக்கம். சாப்பிட்டீங்களா? ம், மா சாப்பிட்டீங்களா என்ன சொல்லுங்கள். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாய்ஸ் வரலன்னு யோசிக்காதீங்க. நான் நல்லா இருக்கேங்க. நல்லா இருக்கேன்னு சொன்னால் போய் தான் இருக்கேன். ஓகேவா?
Which is why I'm here.
Hi. ம்.
Mother? Really, Naoto, please, I need to keep an eye on your little sister.
பிரபு இருக்கியா இல்லையா பிரபு?
I think I ruined all your life. First you give in to your tainted, then to a man, and now this. My brother is
hi அக்கா. Hi hi.
The night police!
Okay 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 okay, thank you so much.
Police unit, they're in on this too?
ஐயோ, எனக்கே உடம்பு முடியலங்க. சாரி, கோச்சிக்காதீங்க. ஹாய். ஹாய், சூப்பர் அக்கா. Thank you.
You're in the way! Damn it! I don't need you!
சக்தி, ஓய், சவுண்டு கம்மி.
எல்லாம் சொல்லணும்னா சீக்கிரம் சொல்லுங்கள். ஃபோன் ஏன் ஆஃப் ஆகிட போகுது, தயவு செஞ்சு. ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. Hi hi. Okay okay. நான் சாப்பிட்டாச்சு. சென்னை சென்னை. தெரியலையே, யாருன்னு தெரியல. சரி சொல்லுங்க, கண்டுபிடிக்கிறேன். மூளைக்கு வேலை கொடுக்குறீங்க. மாசன்னு காட்டுது. ஓகே. ஹலோ. ஓகே சொல்லுங்கள். ஆமாங்க, சின்னதாக சின்னதாக கடை வச்சுருக்கேங்க. பழக்கடை வச்சுருக்கேன். ம். சென்னை. உங்களையே ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன், நான் என்ன சொல்கிறது? பேட் கமெண்ட் பண்ணால் டைம் அப் பண்ண போகிறேன். நல்லதாக பண்ணால் பேச போகிறேன். ஓகே அக்கா. Chennai T Nagar. Okay okay. Okay. Bye. ஓகேங்க. Good night. Thank you so much. Hello. Bhavani Bhavani Bhavani. Bye அக்கா. Okay, bye bye bye.
ஹாய். என்னங்க? பவானிங்க. Okay, good night. நல்லா தூங்கி என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, பாய். உங்கள் லவர் நேம் பவானியா? ஓகே. ஓகே, நான் வெயிட் பண்ணுறேன். பாய் பவானி. எதுக்கு நீ வந்ததும் தெரியல, போனதும் தெரியல பிரபு. என்னாச்சு? ஆ ஆ ஃபேஸ் காட்டல, ஃபேஸ் காட். எதுக்கு? ஹாய் பவானி. நீ பேசவே இல்லை. நான் உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீ பேசவே இல்லை பிரபு. Hi hi. Okay okay, thank you. Hi hi. Thank you, thank you. ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ஆல்ரெடி என்னுடைய வாய்ஸே தொண்டை கட்டிகிட்ருக்கு. ஓகே ஓகே, இப்போ எதனா டைப் பண்ணுங்க, நான் பேசுகிறேன். ஃபோன் எப்போ வேணாலும் ஆஃப் ஆகும், அதையும் சொல்லிடுறேன். சப்போஸ் நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னான்னு சொல்லுங்கள். நான் சப்போஸ் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. நெட்டு சுற்றும் போது மன்னிச்சிக்கோங்க. ஓகேவா? ஃபோனு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. Okay okay ma'am. Hi hi. You are Chennai, Chennai.
தயவு செஞ்சு தமிழில் சொல்லுங்கண்ணே. டைப் பண்ணி சொல்லுங்கள். ஆமாங்க, சென்னை தான். தூங்கணுங்க. ஏன், என்ன விஷயம்? தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் லைவ் போட்டு தூங்கலான்ட்டு. ஆமாங்க. ஹாய் மச்சி, எப்படி இருக்க? நல்லா. நான் சாப்பிட்டேன், நீ? ஆமாம்.
சரி ஓகேங்க. எனக்கு ரொம்ப குட் நைட் பாய். ஓகேவா? ஃபோன் எப்போ வேணாலும் சுவிட்ச் ஆஃப் ஆகலாம். Okay, bye bye. Okay okay. எனக்கு டயர்டாக இல்லை, ஃபோனுக்கு தான் டயர்ட் ஆகிட்டுருக்கு. என்னன்னே தெரில. டைமா 12:03 ஆகுதுங்க. ஆமாம், என்னன்னு தெரில ஏதோ. ம் சரி ஓகேண்ணா. ஏன்னா டைம் சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னால் நான் ஆஃப் பண்ணால் தான் இது கணக்கில் வரும். லைவ் ஓனருமா?
Yeah, I think get some rubbish. I mean, it's really just
okay, bye bye. எனக்கு உண்மையாகவே அந்த ஃபோன் ஏதோ ப்ராப்ளம்ப்பா. ஆஃப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் மொத்தமாக போயிடும் ஃபோனு. பயமாக இருக்குது. ம் நாளைக்கு வரேன். ஓகேவா? Okay okay, bye bye bye. எல்லாருக்கும் பாய். ஓகே. ஃபோன் என்ன ஆச்சுன்னே தெரில. டச்சு கூட ஒர்க் ஆகலை. ஓகே பாய், எல்லாருக்கும் bye. Okay, thank you so much.